இன்னைக்கு நாம நாட்டுக்கோழி வந்து முறையாக அடை வைக்கிறது எப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹேன்பா கோழி அடை வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அகலமான வாளியோ அல்லது ஒரு பக்கெட்டோ எடுத்துக்கங்க. ஏன்னா சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா கோழி வந்து படுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அகலமாக இருக்கிற மாதிரி எடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து உள்ள சில பேர் வைக்கோல் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து மண் யூஸ் பண்ணுவோம். மண் பார்த்தீங்கன்னா கோழியோட எச்சத்தில் உறிஞ்சிக்கும். அதனால் வந்து மண் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மண் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் இருக்கிற கல்லெல்லாம் கண்டிப்பாக எடுத்துருங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோழி வந்து அங்கங்கேயும் நகரும் போது பார்த்தீங்கன்னா அந்த முட்டைகள் பட்டு உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிகபட்சமாக உள்ள கூட இந்த கல் தூசிலாம் வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா முட்டைகள் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த கோழி அடையில வந்து ஒரு சில பொருட்களை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் எதுக்குன்னு இப்போ நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வரமிளகா யூஸ் பண்ணுவாங்க. வரமிளகா எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கோழி அடைக்குள்ள வந்து எறும்பு ஈயெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக தான். அதாவது வரமிளகா வந்து அந்த காரத்தன்மையினால ஈ எறும்பையெல்லாம் வந்து கட்டுப்படுத்திடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கறித்துண்டு, இந்த சின்னதாக ஒரு கறித்துண்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அதாவது உள்ளிருக்கக்கூடிய ஈரப்பதத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக வந்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக வந்து ஒரு கறித்துண்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து இரும்பு யூஸ் பண்ணுவாங்க. இரும்பு எதுக்காக கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து இரும்பு யூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக யூஸ் பண்ணிக்க, எங்கேயாச்சும் அதுவும் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வெப்பநிலையை வந்து சமநிலைப்படுத்துறதுக்காக. நெக்ஸ்ட் இந்த மாதிரி சூடமெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா கோழியில் கூடிய இந்த பேனெல்லாம் வந்து கட்டுப்படுத்துறதுக்காக, அதாவது பேனையில விரட்டுறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூடம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. முட்டையை கோழி அடைக்குள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ண வேண்டியது வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு சில கோழிகள்லாம் பார்த்தீங்கன்னா 15 முட்டைக்கு மேலே விட்டுருக்கும். அதை வந்து 20 முட்டை கிட்ட விட்டுருக்கும். அதுக்காக 20 முட்டையும் அடை வைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கோழி வந்து அந்த 20 முட்டையை வந்து கவர் பண்ண முடியாது. அதனால் வந்து ஹீட் வந்து செப்பரேட் ஆகாது. அதனால் கொஞ்சம் குஞ்சு வந்து பொறிக்காமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து 20 முட்டை வச்சிருக்கணும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே விட்ட முட்டை வந்து வைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வெய்ய காலமாக இருந்துச்சுன்னா அது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கெட்டு போயிருக்கும். அதனால் வந்து கடைசியை விட்டு ஒரு 15 முட்டை வைக்கிறது நல்லது. இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடைசியை விட்டு ஒரு 15 முட்டை தான் வச்சிருக்கோம். இதுதான் இந்த அளவுக்கு வச்சா தான் பார்த்தீங்கன்னா எந்த கோழியாக இருந்தாலும் அது வந்து ஈஸியாக வந்து கவர் பண்ண முடியும். நீங்கள் எப்படி இருந்தாலும் அந்த இறை விட்டு அந்த முட்டை வெளியே போச்சுன்னா கோழி உள்ள தள்ள பார்க்கும். இப்போ வந்து 15 முட்டைக்கு மேலே வச்சிருந்தீங்க அப்படின்னா அது உள்ள தள்ளத்தில் ஆல்ரெடி உள்ளிருந்து 2 முட்டை வெளியே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி தள்ளும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் வந்து எல்லா முட்டைக்கு வந்து செப்பரேட்டாக வந்து பரவாது. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து கோழி வந்து அது வச்ச முட்டைகள் வந்து ஒழுங்காக வந்து குஞ்சு பொரிக்காது.
நெக்ஸ்ட் கோழி வந்து 15 முட்டைக்கு மேலே விட்டுருச்சு அப்படின்னாலும் உடனே வந்து அடை வச்சிடக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா அது படுக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா அடக்கத்து விழணும். அடக்கத்து அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து காலையில் நீக்கி விடுறீங்க அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ணும்னா அங்கேயே படுத்துக்கும். முட்டையிலே இடாது, ஆனால் மறுபடியும் அங்கே படுத்துக்கும். நீங்கள் எடுத்து வெளியே விட்டாலும் மறுபடியும் போய் படுத்துக்கிட்டு எந்திரிச்சே வராது. அதான் பார்த்தீங்கன்னா அடக்கத்துன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைமையில கொண்டாந்து நீங்கள் அடை வச்சிங்கன்னா தான் கம்முன்னு படுத்துருக்கும், இல்லை எந்திரிச்சு போயிடும். இப்போ கோழி அடை வச்சாச்சு அப்படிங்கிறனால கண்டுக்காமலே இருக்கக்கூடாது. மற்ற நாளாக இருந்துச்சுன்னா அதுவே வெளியே எந்திரிச்சு வந்து சாப்பிட்டெல்லாம் போயிடும். இப்போ அடை படுத்துருச்சு அப்படின்னா அதிகபட்சம் எந்திரிச்சு வராது. நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா ஒன்றும் சாப்பிடாம கடைசியில் பேன் பிடிச்சிரும், அல்லது உள்ளே பார்த்தீங்கன்னா ஆயிலம் போயிடும். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 நாளைக்கு ஒருக்கா வெளியே எடுத்து விட்டீங்கன்னா அதுவே தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அரிசி சாப்பிட்டு மறுபடியும் அதுவே படுத்துக்கும். இப்போ உள்ளே போனால் அந்த எச்சத்தில் க்ளீன் பண்ணாம விட்டீங்கன்னா நாளைக்கு குஞ்சு பொரிச்சு அப்படின்னா அது வந்து இன்ஃபெக்ட் ஆயிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கோழி அடையை வந்து க்ளீனாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் கோழி அடை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காத்தோட்டமாகவும் கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருக்கணும். ஏன்னா முட்டை இருக்கனால பாம்பெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு குஞ்சு பொரிச்சினாலும் இந்த மாதிரி வாசத்துக்கு ஏதாச்சும் ஒரு பாம்பு இந்த மாதிரி ஏதாச்சும் எனிமீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம கோழி அடை வைக்கிறத பற்றி சில இன்ஃபர்மேஷன் பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிங்க அப்புறம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் டான் டான் வீடு தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழரசன்.